Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள முதல் நபரா அனன்யா வர்றாங்க. அனன்யாவை பொறுத்தளவுல எல்லாருமே எழும்பதுக்கு முன்னாடி மாயா பெட்டு முன்னாடி தான் போய் நிக்கிறாங்க. முதல் நபரா அர்ச்சனா பாக்குறாங்க. அர்ச்சனா பார்த்த உடனே கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அனன்யாவை பொறுத்தளவுல யாரு கூட சுத்துவா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாயா கூட தான் சுத்திக்கிட்டு இருக்கா. அடுத்ததா கிச்சன் ஏரியாவை காட்டுறாங்க. கிச்சன் ஏரியால விஷ்ணு எல்லார்ட்டையுமே கேக்குற மாதிரி ஏதாவது குட் நியூஸ காலையிலேயே சொல்லுங்கப்பா, எப்படி போகுது, எல்லாம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அனன்யாவை பொறுத்தளவுல எல்லாம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாவே அர்ச்சனா கூடயும் மாயா கூடயும் அனன்யா சுத்திக்கிட்டு இருக்கா. இத பார்த்த உடனே விஷ்ணு வந்து மணிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, நம்ம பக்கமே வரல, அப்ப நம்ம தான் நெகட்டிவிட்டி ஆயிருக்கோம், நம்ம தான் தப்பா தெரியுறோம் போல அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மணி என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, எது எது எங்க போய் சேரணுமோ அது அது அங்கதான்டா போய் சேரும். என்னதான் குரூப் இல்ல குரூப் இல்லன்னு சொன்னாலும் உள்ள வர்றவங்களும் அதே குரூப்பை தான் காட்டுவாங்க. எது எது எங்க போய் சேரணுமோ அது அது அங்கதான் போய் சேரும் அப்படிங்கிற சொல்றாரு. அது என்னமோ உண்மைதாங்க. இவளெல்லாம் எதுக்குடா உள்ள விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே ஃபீல் ஆயிருந்துச்சு. ஆமாங்க, பிரதீப் மேல இவ்வளவு கேவலமான பழியெல்லாம் சொல்லி பிரதீப்ப மாயாவோட குள்ளநரி கூட்டம் எல்லாமே வெளியே தள்ளிச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த அனன்யாவும் விஜய் வர்மாவும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாங்க. வந்த பிறகு என்ன பண்ணானுங்க, அதே மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருந்தானுங்க. மக்கள் அவ்வளவு கோவத்துல இருக்கும் போதே இவங்களை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. இப்ப பிரதீப் வெளியே போய் 70 நாள் ஆச்சு. இப்ப மட்டும் இவ என்ன புதுசாவ பண்ண போறா? இப்பவும் லைவ் ஸ்ட்ரீம்ல இவளை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல மாயா வந்து நான் ரொம்பவே நல்லவ, விஷ்ணு வந்து கேம் ரொம்பவே கேவலமா விளையாடுறான், நம்ப வச்சு ஏமாத்துறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம மணி கேமே ஆடல, அவன் நல்லவனே இல்ல, நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற அனன்யாவை பொறுத்தளவுல கேம்ல மாயாவை அடிச்சுக்க முடியாது, கேமை தவிர மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா மாயாவை மாதிரி ஒரு நல்லவ கிடையாது அப்படிங்கிற மாதிரி அனன்யா வந்து மாயாவுக்கு PR வேலையை பாத்துக்கிட்டு இருக்கா. எப்பா இதுதான் நடக்கும் அப்படிங்கறது நாங்க எதிர்பார்த்த ஒண்ணுதானப்பா. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல அர்ச்சனாவுக்கு ஒரு சோதனை காலம் அப்படின்னே சொல்லலாம். மாயாவோட குள்ளநரி கூட்டம் எல்லாமே உள்ள வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இந்த மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கு ஐடியா கொடுத்து வேற உள்ள அனுப்புறாங்க. ஐடியா கொடுக்கறது யாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லா சீசன்லயுமே நம்ம கழுவி ஊத்துன வனிதா விஜயகுமார் தான் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பார்ட்டி எல்லாம் கொடுத்து ஒரு ஐடியா எல்லாம் கொடுத்து உள்ள அனுப்புறாங்க. அந்த வகையில அர்ச்சனாவுக்கு எதிராக இது என்ன வேலை பண்ண போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் செஞ்சாலும் யாரு என்ன சதி வேலைகளை பார்த்தாலும் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல இந்த குள்ளநெறி கூட்டம் திருந்துமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா திருந்துறதுக்கும் வாய்ப்பு இல்ல, வருந்துறதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க. அதாவது இதுவரைய வெளியேறின போட்டியாளர்கள்ல கூல் சுரேஷா இருக்கட்டும், ஐஷுவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் நாங்களும் தப்பு பண்ணிட்டோம், நாங்களும் யோசிக்காம சில இடங்கள்ல தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட தவறை ஒத்துக்கிட்ட இரண்டு பேர். மத்தபடி மீதம் இருக்கிற யாருமே அவங்களோட தவறை ஒத்துக்கவும் இல்ல, திருத்திக்கவும் இல்ல. ஆமாங்க, ரவீனாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், ஜோவியாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல என்னமோ இவங்க தான் யோக்கியங்க, இவங்க மேல எந்த தவறுமே இல்ல, நாங்கெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்க எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி இதுவரையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன உருட்டு உருட்டு போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல கடைசி வாரத்திலயும் அனன்யா வந்து மாயாவுக்கு தான் மாமா வேலை பாக்குறதுக்கு வந்திருக்கா. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.